ஆமா, அக்கா வரலையா? அக்கா உடம்பு சரியில்லையா?
உடம்பு சரியில்லையாவா? இன்னும் அந்த குறும்பு போகலையா உனக்கு? காலேஜில் படிச்ச மாதிரி தானே இருக்க நீ. அக்கா வர வேண்டாம்னு நீயே சொல்லி அனுப்பிச்சுட்டு என்னைய கேட்கறியா?
நான் சொன்னேன்னா?
இல்ல நாய்க்குட்டி குறும்பு இருக்கட்டும், சிங்கம் அங்க உறங்குதா?
இல்லையே, வெளியூர் போயிருக்காரு, அதனாலதான் அக்காவை மட்டும் வர சொன்னேன். ஆமா, நான் வர வேண்டாம்னு சொன்னதை யார் சொன்னாங்க?
உங்க ஆளு சொன்னதா எங்க ஆளு வந்து சொன்னா?
நம்பிக்கையான ஆள் தானே?
நம்பிக்கையான ஆளுன்னு தான் நான் இதுவரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தேன்.
நீ ஏன் எங்க ஆள் அப்படி சொல்லணும்? இதுக்கு அர்த்தம் புரியலையே.
அர்த்தம் என்ன அனர்த்தம் தான். அது மட்டுமா, சிங்கம் என்ன உடனே அவசரமா பார்க்கணும்னு சொன்னா நான் புல்டோசர் ஓட்டிக்கிட்டு இருந்தோம், அப்படியே ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாம ஓடியாடுறேன். மோகினி, நாம ரெண்டு பேரும் ஒரு பெரிய சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டோம்னு எனக்கு தோணுது. இப்ப நான் உள்ள இருந்தாலும் ஆபத்து, வெளியே போனாலும் ஆபத்து.
ஐயோ, வெளியே போகாதீங்க, வந்தது வரட்டும், இங்கே இருங்க.
கூடாது, வர்றது என்னோட போகட்டும், நான் போயிட்டு வரேன். மோகினி, அவனை தொடாதே, தொடாதே.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்லணும்.
என்ன பூரிய பத்தியா?
இல்லைங்க, இது முக்கியமான விஷயங்க.
ஓஹோ, தங்கலட்சுமி பூரிக்கு ஏற்பாடு பண்ணு. பையன் என்னமோ சமாச்சாரம் சொல்லணுமா, கேட்டு வரேன். என்னடா?
நம்ம ஐயாவை அடிச்சு போட்டாங்க.
யாரு, எங்க அப்பாவையா?
இல்லைங்க, உங்க சிநேகிதர் ஆள வந்தாரு இருக்காரு, அவரை ஜமீன்தார ஆளை வச்சு அடிச்சு போட்டாரா.
ஆமா,
எங்க பார்த்தாலும் பேசிக்கிறாங்க, ஊரெல்லாம் புகையுதுங்க.
ஆஹா, புகஞ்சா நெருப்பாயிடுமேடா. டேய், இது விஷயமா ஒரு பையனை நான் சந்திக்க வேண்டியது இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வர்றேன்.
சரிங்க.
இவ பூரி சுடுறேன்னு உள்ள போயிருக்கிறா, மாவு கிட்ட ஏதாவது தகராறு பண்றாளான்னு பார்த்துட்டு வா.
சரிங்க.
ஐயா, நெருப்பு வைக்கிறேன்.
இப்ப நீ எதுக்கு நெருப்பு வச்ச?
சிகரெட் எடுத்துட்டீங்களே.
சிகரெட்டு நான் குடிக்க போறேன், நீ பத்த வைன்னு சொன்னேனா? சொன்னேனா? பின்ன ஏன் நீ பத்த வச்ச? நீ ஏதோ தப்பு செய்துட்டு என்ன நீ காக்கா பிடிக்கிற, என்ன செய்த சொல்லு?
இல்லைங்க, இந்த வீட்டு உப்பை தின்னவனுங்க.
சோறு போடுறவளும் பொறுத்திருக்க மாட்டேன், அதான் உப்பை தின்னுட்ட. உப்பை தின்னு, உப்பு நீ செய்த தப்பு
ம், அது தானே எனக்கும் தெரியல.
எனக்கு தெரியலன்னு என்ன கேக்குறியா? பின்ன ஏன் உனக்கு வாய் உளருது? இங்க கிட்ட வா, கிட்ட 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 வா, கிட்ட வா.
இல்லையே இல்லையே.
ஏன் உனக்கு இங்க டிக்கு டிக்குன்னு அடிச்சுக்குது? கிடியார்த்த முழுங்குனியா? இல்லையே. பின்ன ஏன் உனக்கு கை காலெல்லாம் அப்படி உதறது? என்ன சமாச்சாரம்?
புல்லு வெட்டினேன்,
டெய்லி வெட்டுறவன் தானே, ஏன் லிமிட்டுக்கு மீறி வெட்டுற நீ?
இன்னைக்கு அதிகமா வெட்டிட்டேன்.
சுடுதில்ல, சொரணை இருக்குல்ல, பின்ன உள்ளத்தை சொல்லு சொல்லு.
சுடுது இருக்கு. அப்ப நான் உள்ளதை சொல்லிடுறேன், என்ன பத்திரிகையில எழுத மாட்டீங்களா?
எழுதல சொல்லு.
நான் ஒண்ணுமே செய்யலைங்க.
ஏண்டா இதேடா பத்திரிகையில போடுவாங்க? ஏடா வெறும் பயல, என் பத்திரிகை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? ஏய், இத மாதிரி போய் சொன்னா போலீஸ்ல இருந்து என்ன வரும் தெரியுமில்ல?
லாரி வரும்.
லாரி வரும். ஒரு பெரிய அரசியல் கைதி லாரி வரும். நாளைக்கு ரிசர்வ் போலீஸ் வருவாங்க. நாய் வரும். நாய் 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 வந்து கழுத்தை பிடிச்சி தெரு தெருவாக இழுத்துக்கிட்டு போகும்.
எஜமா, அந்த நாய்கிட்ட இந்த நாயை ஒப்படைக்காதீங்க. அதுக்கு நீங்க போடுங்க, நான் பொறுத்துக்கிறேன்.
நான் ஒன்னும் போட வேணாம், நீயும் வாங்கிக்க வேணாம். நல்லபடியா வேலை செய்துக்கிட்டு இரு.
சரி.
என்னைக்கு எனக்கு சந்தேகம் உண்டாகுதோ உன்னை கூப்பிட்டு அனுப்புவேன். அங்க வந்து உள்ளத்தை சொல்லி புண்ணும்.
ஐயா, நான் ஒண்ணும் செய்யல.
ஒத்துக்கணும்னா ஒத்துக்கணும்.
சரி,
அவ்வளவுதான். ம்.
எங்க போறீங்க?
மனோ, ஜமீன்தார் என்ன ஆள் வச்சு அடிச்ச விஷயம் கிராமத்து ஜனங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சு போச்சு போல இருக்கு.
ஐயோ
அவங்க ஜமீன்தார் வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. உடனே நான் போய் தடுத்து நிறுத்தணும்.
வேண்டாம் வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க. நீங்க அடிபட்ட விஷயம் கேள்விப்பட்டதும் இப்படி ஆத்திரப்படுற ஜனங்க இந்த காயத்தோட உங்களை நேர்ல பார்த்தாங்கன்னு இன்னும் நிலைமை மோசமா போயிடும். இந்த சமயத்துல நீங்க வெளியே போகவே கூடாது.
இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல தலையிட்டு அமைதியை நிலைநாட்ட முடியாத ஒரு நல்ல தலைவனா இருக்க முடியாது. என்னை தடுக்காத மனோ.
ஐயோ, இப்ப நான் அங்கேதான் போறேன். நீ என்கிட்ட சொன்னதெல்லாம் உண்மைதானே?
சத்தியமாமா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்ககிட்ட மறைக்காம சொல்லிட்டேனே.
இத்தனை நாள் ஏன் மறைச்சு வச்ச? ஏஜென்ட் மேல ரொம்ப ஆசை ஏற்பட்டு போச்சு இல்ல?
இல்லம்மா,
இந்த மாதிரி விஷயம் எல்லாம் மறைக்கலாமா? எவ்வளவு ஆபத்து.
இப்படி எல்லாம் வரும்னு எனக்கு தெரியாதம்மா.
சரி போனா போகட்டும். இப்ப நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன். என்கிட்ட சொன்னதெல்லாம் அப்படியே ஏஜென்ட் முன்னால சொல்லணும். அவரை பார்த்ததும் அப்படின்னா கொன்னுடுவேன். ஜாகிரதை.
சரிம்மா, அவர்கிட்ட எனக்கு என்னம்மா பயம், தைரியமா சொல்றேன்.
சரி வா.
போயா அண்ணா,
போயா. என்ன கழுத்தை பிடிச்சி தள்ளிக்கிட்டு சும்மா காட்டா மாதிரி என்னங்க என்னென்ன அனுப்பிச்சுக்கிட்டு?
ஆஹா, ஏண்டா டே மரியாதை வேணா. ஐயாவை கூப்பிட போனா வெத்தலை பாக்கு பூ பழமெல்லாம் வச்சு தாம்பாளத்துல ஒரு 10 ரூபா பணத்தையும் வச்சு நாங்க சம்பந்தம் பண்ணிக்க கூப்பிடுறோம் வாங்கன்னு கூப்பிடக்கூடாது.
கேட்டுக்கடா.
அடச்சி, உனக்கு மரியாதை வேற மரியாதை. தங்கலட்சுமி வாங்க, உட்கார் உட்கார்.
என்னங்க
அந்த அந்த பேப்பர் எடுத்துக்க. இவன் என்ன நான் சொல்றான்னு வரிசையா எழுதிட்டு வா.
எழுதுங்க.
எழுது எழுது. அந்த கரண்டி அடுப்புல போட்டு வச்சிருக்கீல்ல, நல்லா சூடா இருக்கா? சொல்லு, என்ன நடந்தது சொல்லு.
சொல்லட்டுங்களா?
சொல்லு.
சொல்லுயா அண்ணா.
நீ ஏன் அடிக்காதப்பா.
சொல்றான் சொல்றான் சொல்ற.
சொல். எங்க எஜமானு ஜமீன்தார் வீட்டுக்கு அனுப்பிச்சேன் பாருங்க, நான் தான் அனுப்பிச்சேன்.
ம் ம் ம்
ஆனா நானும் அனுப்பிக்கல, உங்க அப்பா சொல்லி அனுப்பிச்சேன், அவ்வளவுதாங்க.
அவ்வளவுதானா? அந்த கரண்டி எடுத்துட்டு வாயேன்.
கரண்டியா?
ரெண்டு சூடு போட்டு என்ன சொல்றா சொல்றா.
எங்க எஜமானி அம்மாவை அங்க போவானான்னு சொன்ன பாருங்க.
சொன்ன பாருங்கன்னா நான் பக்கத்துல இருந்தேனா?
சொன்னேன், அது நான் சொன்னேன், ஆனா அது நானா சொல்லல, உங்க அப்பா சொல்லி நான் சொன்னேன்.
சொல்லு. ம் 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 ஆஹா
சார், உங்க அப்பானால நான் பட்ட பாடு இருக்கு. அப்பப்பா ஐயோ,
ஐயோ
என்னங்க இது ஏன் காலில் விழுறாரு?
வீட்டும் வீட்டு என் காலில் விழுறதை விட உன் காலில் விழுறது விசேஷம். எழுந்துடுறா எழுந்துடுறா, தூங்குற. எங்க அப்பாட்ட தான் கூட்டிட்டு போறேன். அங்கேயும் வந்து இங்க சொன்னது போல அங்கேயும் சொல்லணும். இல்ல அவ்வளவுதான், சூடுதான் உனக்கு. புறப்படு புறப்படு.
சொல்றானுங்க.
எங்க எழுதுனியா? என்ன எழுத்தா இது? உன் கழுத்து மாதிரி இருக்கு. நல்ல வேலை இதை அவன் பார்த்திருந்தான் ஆளு பிறண்டு இருப்பான். என் மானத்தை காப்பாத்தினிய தாய். நான் வர்றேன். டேய், வீட்டுல ஜாக்கிரதையா இரு.
ஆகட்டுங்க.
இன்னைக்கு சொல்றேன் கேளு, இந்த ஜென்மத்தில் அந்த ஆளவன் தானே சிங்கமும் சிநேகிதமா இருக்க முடியவே முடியாது.
இருக்க முடியாது.
ஆமா, என்னை பத்தி ஊருக்குள்ள ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்களோ?
நம்மளை பத்தி ஒண்ணும் பேசலைங்க.
பேசாத வரைக்கும் சேமம். ஆனா இந்த கந்தசாமி பய
அவனை சேர்த்ததுதான் பெரிய முட்டாள்தனங்க.
அம்மா
கரெக்ட்.
அம்மா, இப்பதான் வந்தீங்களா அல்லது வந்து ரொம்ப நேரம் ஆச்சு?
இதான் இப்பதான் கடைசியில உங்க முட்டாள்தனத்தை பத்தி பேசும்போது வந்தேன்.
ஏது இவ்வளவு தூரம் என்ன தேடிக்கிட்டு வருவானே?
என்ன தேடிக்கிட்டு நீங்க அவ்வளவு தூரம் வந்தீங்களே, இப்போ உங்களை தேடிக்கிட்டு நான் இவ்வளவு தூரம் வந்தேன். இப்ப
என் வார்த்தை கேட்டிருந்தா இவ்வளவு தூரம் ஒன்னும்.
அதேதான், இப்போ ஒருத்தர் வார்த்தை ஒருத்தர் கேட்டுக்கு தான் உங்களை கூப்பிடுறேன். வாங்க, வண்டி வந்திருக்கு.
வண்டி வந்திருக்கா? எதுக்கு?
சிங்கத்து வீட்டுக்கு.
சிங்கத்து வீட்டுக்கு நான் எதுக்கம்மா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க உண்மை பேசணுமே.
என்னம்மா நீங்க சொல்றது ஒண்ணு எனக்கு அர்த்தமாக நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
அர்த்தமாகல கேளுங்க, இதை பாருங்க. நீங்க போட்ட முடிச்ச நீங்களே வந்து அவுக்கணும், இல்ல அது உங்க கழுத்துக்கு வந்துடும். புரிஞ்சதா?
நான் ஒண்ணு முடிச்சும் போடல, ஒண்ணு அவுக்கம் இல்லைங்க. சும்மா இருக்கம்மா. நீங்க
நீங்க எல்லாம் இப்படி வருவீங்களா? வரமாட்டீங்க. ஏ மைனா,
மைனா சொன்னாலும் சரி, குருவி சொன்னாலும் சரி, நான் வர முடியாதுமா.
நீங்க வர முடியாது இல்ல, நீங்க வரமாட்டீங்க. ஏன் வருவீங்க? மைனா கொண்டா துப்பாக்கி.
குருவிக்கு துப்பாக்கியா?
யாரா கட்டி கொடுங்கிற?
நீங்க தான்.
அப்பா, அனாவசியமா இங்க நின்னு உழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் கந்தசாமி என்கிட்ட சொல்லியாச்சு. அதை நான் டேப் ரெக்கார்டர் எடுத்தாச்சு.
கந்தசாமி என்ன சொல்றது? கந்தசாமி அவனை நீ சொல்ல வச்சிருப்ப.
எப்படியான என்ன உண்மை தெரிஞ்சு போச்சு, பிரயோஜனம் இல்ல. புறப்படுங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் வர முடியாதுமா. ஆமா ஆமா,
நீங்க வர முடியாது இல்ல? துப்பாக்கி.
அம்மா, ஏமா துப்பாக்கியவே கூப்பிடுறீங்க? அம்மா, நான் சொல்றதை தயவு செய்து கேளுங்க. நீங்க செய்த குற்றத்தை அந்த கூட்டத்துல வந்து ஒத்துங்க. இல்ல ஒவ்வொருத்தனும் அறக்கல் வச்சிருக்கிறான், பேய் அடிக்கிற மாதிரி தலையில அடிச்சு சாவடிச்சு போடுவான். தப்பா போல இருக்கிற அஞ்சாம் படம் ஆளுங்க அடிமரத்துக்கு ஆசிட்ட ஊத்தும் போது நாடு எப்படி உருப்பட முடியுங்கிற. ஐயா, புது பொண்ணு தலையை குனிஞ்சுக்கிட்டு வருது, இப்படி நில்லுங்க. ஆள வந்தார், குற்றவாளியை கொண்டாந்து ஒப்படைச்சிட்டேன். இவரை மன்னிக்கிறதா தண்டிக்கிறதா ஓம் பொறுப்பு, ஜனங்க பொறுப்பு. எங்களை ஆள உருப்பு.
மன்னிக்கவே கூடாது,
பெற்ற பிள்ளையை குற்றம் சாட்டுகிறான் என்பதற்காக பெரியவர்களை தண்டிக்கும் பொறுப்பை மக்களிடம் விடுவது சரியல்ல. வழக்கப்படி கிராம பஞ்சாயத்தாரை கூட்டி இவரை விசாரிப்போம்.
ஆளவந்தா, நீ எவ்வளவு தூரத்திற்கு அறிவாளியா இருக்கிறியோ அந்த அளவுக்கு நான் குற்றவாளியா இருக்கிறேன். நடந்த குழப்பத்துக்கெல்லாம் நான் தான் காரணம். ஜமீன்தார் உன்னை ஆளை விட்டு அடிக்க செய்ததும் என்னாலதான். இனிமே ஊருக்குள்ள நான் எந்த வம்புக்கும் நான் போக மாட்டேன்ப்பா. என்னோட வாழ்நாளில் இன்னும் நான் செய்ய வேண்டியது ஒன்றுதான், பயிர் தொழில், பஜனை, பாண்டரங்கா.
இந்த நல்ல குணம் நிலையானது தானா? நம்பலாமா? இல்ல எங்க தலைவரை ஏமாத்துற தந்திரமா?
சே சம்பந்தம். அறிவுள்ளவன் ஆயுள் முழுவதும் கெட்டவனா இருக்க முடியாது. நடுவுல மாறினாலும் முடிவுல ஒண்ணு சேர்ந்துதான் தீரணும். வேப்ப மரத்துல தேன் கூடு கட்டுறது இல்லையா? முத்துவேலு, உங்க அப்பா இதுவரைக்கும் உங்க வீட்டுக்கு தான் பெரிய மனுஷனா இருந்தாரு. இப்ப கூட்டத்துல குற்றத்தை ஒப்புக்கொண்டதுனால நாட்டுக்கும் பெரிய மனுஷன் ஆயிட்டாரு. அவரை திருத்தின பெருமை உனக்கு தான் சேரும்.
அதுதான் இல்ல, இந்த பெருமை எல்லாம் இவங்களை சேரும்.
ஆமா, நீ என்ன செஞ்ச இதுல?
ஒண்ணுமில்ல, உங்க உத்தரவு இல்லாம இதுல ஈடுபட்டதுக்கு என்ன மன்னிக்கணும். ஆத்திரத்தோட ஏஜென்ட் வீட்டுக்கு போனேன். உண்மை சொல்றதுக்கு இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்.
அவரா வந்தாரு? அரைக்கல்லும் முழுக்கல்லும் ஆளை கூட்டிட்டு வந்திருக்கு.
அறிவாளி ஆள வந்தார், அகிம்சா வீரன் ஆள வந்தார், 1000 பேர் அழகு சிங்கம்.
இது என்ன இது மறுபடியும்? இனிமேல் இந்த ஒழிகை என்ற வார்த்தையை உங்கள் வாயிலிருந்து வரக்கூடாது. அழகு சிங்கம் அகம் திருந்துக என்று சொல்லுங்கள்.
அழகு சிங்கம்.
ஆள வந்தார், ஆள வந்தார், நில்லுங்கள். என் அகம் தெரிந்து விட்டது. சத்தியமாக சொல்லுகிறேன் நண்பர்களே, என் அகம் தெரிந்து விட்டது. ஆள வந்தார். இனி நாம் இருவரும் இணை பிரியாத நண்பர்கள். என் 1000 வேலி நிலமும் இனி உங்கள் ஆதீனம். உங்கள் கூட்டுறவு விவசாய முயற்சிக்கு என் பூமியே மூலதனமாக இருக்கட்டும். நண்பர்களே, இனி நான் ஜமீன்தார் அழகு சிங்கம் அல்ல, விவசாயி அழகு சிங்கம். என்னை நம்புங்கள். நமது நண்பர் அழகு சிங்கம், அழகு சிங்கம்.
இது கூடவா என் உத்தரவு கேட்கணும்? அவங்க கூப்பிடுறாங்களே, உள்ள போ. தாயை விட சிறந்தவங்க யாரு இருக்காங்க?
ஏன் இல்ல?
யாரு?
கணவர் இல்ல.
கண்ணிலேயே நின்னுட்டு இருந்துச்சுமா. என்னம்மா எங்களை எல்லாம் இப்படி மறந்துட்ட? ஒரு கடுதாசி கூட போடலையே. ஆமாக்கா, உன்னை பாக்கணும் பாக்கணும்.
எல்லாம் அங்க போய் அரட்டை அடிங்க. என்ன மாமா, எல்லாரும் சினிமாவுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல, கைத்தறி ஆடை அழகு போட்டிக்கு மாமா தலைமை வைக்கிறார். அதுக்கு தான் நாங்கெல்லாம் போயிட்டு இருக்கோம்.
ஆஹா,
உட்காருங்க மாப்பிள்ளை. குழந்தை
குழந்தையா? அதுக்கு இன்னும் 7-8 மாசம் போகணும் மாமா.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சி. நான் அதை கேட்கல, குழந்தை மனோரமா.
அதான் கொண்டுட்டு வந்து விட்டுட்டனே, பாத்துக்கங்க மாமா. அவ இங்க இருந்தாலும் சரி, அங்க இருந்தாலும் சரி, எப்ப வந்தாலும் சரி, இனிமே அவளை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் நினைச்சது நடந்து போச்சு.
என்னங்க மாப்பிள்ளை இது?
ஆட நீ என்னப்பா இந்த கிராஸ் வேர்டு பசு மாதிரி பேசிக்கிட்டு ஒண்ணுமே புரியல. விளக்கமா தான் சொல்ல.
ஏக்லவு, அவ உச்சந்தலையில இருந்த பிசாசு என் ஆட்ட பாட்டத்தை கண்டு ஓடி போச்சு.
அதுதான் எங்க எல்லாருக்குமே தெரியுமே.
புருஷன் மனைவி எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்தோம்.
இப்ப என்னாச்சு? மறுபடியும் அந்த பிசாசு பிடிச்சுக்கிட்டதா?
பிடிக்குமா? பிடிக்கதான் விடுவேனா? ஏற்கனவே அவன் உடம்புல ஊறி இருந்தது உத்தம பத்தினி குணம்.
ஓ,
நான் சும்மா அப்படி டச் பண்ணேன், எல்லாம் சரியா போச்சு.
என்னமாப்பா நீ கலாட்டா பண்ற, எனக்கு ஒண்ணும் புரியல.
என் பேச்சுல நம்பிக்கை இல்லையில உனக்கு?
இல்ல இல்ல, நிச்சயமா இல்ல.
1000 ரூபாய் பந்தயம் கட்டு.
1000 ரூபாய் தானே, என்ன பிரமாதம்? மாமா ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
மாப்பிள்ளை சொன்னா எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். அவர்கிட்ட இருக்கப்பா பந்தயம்.
என்ன மாமா உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, இதுல விஷயம் இருக்கு. சும்மா 1000 ரூபாய் கொடுங்க.
சரி ஒப்புக்கொள்ளுங்க, நான் தர்றேன்.
சரிப்பா, சம்மதம்.
சம்மதமா? மாமா, முதல்ல மாமி எங்க கூப்பிட்டு விடுங்க.
அவ எதுக்கு இங்க?
கூப்பிட்டு விடுங்க, முதல்ல வரட்டும், பேசிக்கலாம்.
ஆல்ரைட். டேய் சைனா,
ஐயா
அம்மாவே நான் கூப்பிட்டேன், கூப்பிட்டு ஆகட்டுங்க.
ஜல்லி.
ஏம்மா, நீ வச்சு வளர்த்த கொடி இல்ல, அதனால கண்ணும் கருத்துமா பாத்துட்டு இருக்கம்மா.
நல்லா இருக்கம்மா, நல்லா வளர்ந்துருக்கு.
அக்காக்கா, அம்மா பொய் சொல்றாங்க. இதுக்கு தினம் நான் தான் தண்ணி ஊத்துறேன்.
அவ்வளவு புத்திசாலி ஆயிட்டியா?
அம்மா, உங்களை ஐயா வர சொன்னாங்க.
டேய், பொண்ணு இப்பதான் வந்திருக்கு, பேசிட்டு இருக்க. இப்ப என்ன அவசரமா? வேணும்னா அவரே இங்க வர சொல்லு.
சரிங்க.
ஏடா
அவங்க பேசிட்டு இருக்காங்களா? வேணும்னு உங்களையே வர சொன்னாங்க அங்க.
உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வர சொல்லு.
ஓ அதான்.
நீ உட்கார, அவனை போய் கூட்டிட்டு வர சொல்லு.
சரி, நீ போய் இந்தியாவை கூட்டிட்டு வா.
ஆ ஆகட்டுங்க.
போ.
அம்மா, உங்களை மாஸ்டர் கூப்பிடுறாரு.
எனக்கு தெரியும். அத்தா முன்னால என்ன கேலி பண்ணதான் அங்க கூப்பிடுறாரு. நான் இங்க வர முடியாது, போய் சொல்லு போடா.
ஐயா, நான் சொன்னேன்,
பதில் எங்களுக்கே கேட்டுது.
கேட்டுதுங்களா?
சே சே, முதல்ல யாரும் சத்தம் போட்டு பேசக்கூடாது. அதுலயும் பெண்கள் பேசுறது ரொம்ப மோசம். புருஷன் கூப்பிட்டு அனுப்பிச்சு பெண் ஜாதி வராம இருக்கிறது இருக்கே, ரொம்ப கேவலம், ரொம்ப கேவலம். அப்பா 1000 ரூபாய் கொடுப்போம்.
அது எப்படி? முதல்ல உன் ஒய்ஃப் இங்க கூப்பிடு, பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் பார்க்கலாமா? அப்பா சைனா போய் ஐயா உடனே கூப்பிடுறாங்கன்னு.
ஐயா
அந்த உடனேங்கிற வார்த்தையை நான் உபயோகப்படுத்தினேன்னா, நானும் உடனேன்னு சொல்லியிருந்தா இந்தியா சும்மா விழுந்தடிச்சு ஓடி வந்திருப்பேன்.
அப்பா அம்மா கிட்ட போய் ஐயா சும்மா கூப்பிடுறாரு.
ஐயா சும்மா கூப்பிட்டாரு.
கூப்பிடு கூப்பிடு.
நான் என்ன சொல்றது?
அம்மா, ஐயா அவங்க சும்மா வர சொன்னாங்க.
இதோ வந்துட்டேன். கூப்பிட்டீங்களா?
ஆமா மனோரமா, உங்க அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க, அவங்க வரல, நீ போய் கூட்டிட்டு.
எப்பா ஆள வந்தா நீ தேவையில்லப்பா.
என்ன?
சர்க்கஸ்ல ரிங் மாஸ்டர் ஆட்டி வைக்கிற மாதிரி சும்மா ஆட்டி வச்சிருக்கிற.
சரி மடையா, என்ன சிங்கம் புலி கரடி நினைச்சியா? பத்திரமாத்து தங்கம் கொஞ்சம் பித்தாள கலந்து இருந்தது, எல்லாம் புடம் போட்டா சரியா போயிடும்.
அது சரி.
ஆமா,
எப்பா, இவ்வளவுக்கும் நீ காதலிக்கல, கண்ணை மூடிக்கிட்டு கிணத்துல விழற மாதிரி போய் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவ்வளவு லெவலுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கியே, என்ன சொல்லு? இந்த லட்சணத்துல காதல் வேற, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரே ஏக்கத்துல கவலை வேற. இதுக்காக எத்தனை அடி எத்தனை உதை.
பெண்கள் கண்கள் மாதிரி, அதுல ஒரு தூசி தும்பு மாசு மருவு படவே நாம விடக்கூடாது. பிறக்கும் போதே எந்த பெண்ணும் கெட்டவங்களா பிறக்கிறது இல்லை. அவர்களை வளர்க்கிற முறை, அவர்களுடைய சூழ்நிலை, அவர்களுடைய சிநேகிதம், இதனாலதான் பெண்கள் கெட்டவங்களாகிறாங்க. என்னுடைய தியரி என்ன தெரியுமோ? ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். அதட்டலாலேயோ மிரட்டலாலேயோ எந்த பெண்ணையும் சீர்திருத்த முடியாது. அவங்களுடைய குணம் தெரிஞ்சு நம்முடைய அன்பையும் உபயோகப்படுத்தி தான் சீர்திருத்த முடியும். என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே?
100க்கு 100 கரெக்ட்.
மாமா, அந்த காலத்துல உங்க பொண்ணை பார்த்தவங்க எல்லாம் ஓ what a கேர்ள்னு ஓடுனாங்க. இப்போ உங்க பொண்ணை பார்க்கட்டும், ஓ what a கேர்ள்னு சந்தோஷப்படுவாங்க.
Correct correct.